இந்த ரிமோட் வேற ஒர்க்கே ஆக மாட்டேங்குது.
ஏன்பா என்னாச்சுப்பா, ஏன் புலம்பிட்டு இருக்கீங்க?
என்ன மக்களே சொல்றது, ரிமோட்டே ஒர்க் ஆக மாட்டேங்குது.
ரிமோட்டை தாங்கப்பா, லேசாக தட்டி பார்ப்போம்.
இந்த மக்களே.
என்ன சேனல்ப்பா வைக்கணும்?
சன் நியூஸ் வை மக்களே.
வயநாடில் கனமான மழை பெய்வதால் பாதிக்கப்பட்ட மக்கள்.
இந்தாங்கப்பா ரிமோட்டு.
ஆட்டு மக்கள், நீ போய் படி, நாளைக்கு டெஸ்ட் இருக்கலாம்.
ஆ ஆட்டுப்பா.
பாவம் இந்த வயநாடு பசங்க, என்னதான் ஆச்சோ, திடீர்னு புயல வந்துட்டல.
ஐயோ, இவர் வேற வழியிலே இருக்காரே, எப்படி போறதுன்னு தெரியலையே.
ஏ நில்லு, உன்னை வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாதுன்னு சொன்ன, வெளியே போங்க.
ஏங்க?
வெளியே போன.
ஏங்க, நம்ம வீடு விட்டு நான் எங்கெங்க போவேன்? என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் அப்படி போக மாட்டேங்க, ப்ளீஸுங்க.
சொல்ற பேச்சு கேட்காம போயிட்டு இருக்கியா? பார்த்தேன் ஏதோ குழுக்கு போறத. நில்லு நில்லுன்னா போயிட்டே இருப்பியோ? காது கேட்காத உனக்கு?
ஏங்க, என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் அந்த மாதிரி போக மாட்டேங்க, என்னை மன்னிச்சிருங்கங்க.
உடனே நீலு கண்ணீரை வடிச்சிடுறது. போங்க பெட்ரூம்ல. பசங்க சாப்பாடு இல்லாம பசியில கிடக்காங்க.
எங்க எல்லாம் சமைச்சு வச்சிருந்தாங்க, போனேன்.
எங்க நீ கதவை திறந்து வச்சதுனால எல்லாம் பூனை வந்து சாப்பிட்டுட்டு போயிருக்கு. பிரியா, பிரேம், இங்க வாங்க ரெண்டு பேரும்.
ஆ சொல்லுங்கப்பா.
நீங்க ரெண்டு பேரும் போய் டைனிங் டேபிள் உட்காருங்க, நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன் கடையில.
ஆ ஆட்டுப்பா. அழுவாத்தம்மா. ஏய் நவுல, நான் தான் டிவி எடுத்தேன்.
ரொம்ப சௌரியம். இன்னைக்கு நான் தான் வந்து டிவி எடுத்த, காலையில எழுந்துச்சு கஷ்டப்பட்டு போட்டியாங்க. நவுலுங்க, நான் கிரிக்கெட் மேட்ச் பார்க்கணும்.
இல்லை ப்ளீஸ்ல, ஒரே ஒரு படம் மட்டும் இல்லை, அது படம் செம்மையாக இருக்கும், அதை மட்டும் பார்த்துட்டு போயிடல ப்ளீஸ்ல.
நான் மட்டும் உனக்கு கிரிக்கெட் மேட்ச் வைக்க சொல்லும்போது வச்சியா நீ அன்னைக்கு? போட்டி போட்டி போட்டியாங்க, இடத்த காலி பண்ணுங்க.
ஏ நான் உனக்கு முதுகெல்லாம் அமுத்தி விட்டேன் தானே.
இப்போ போறியா இல்லையா? சிக்ஸர் போடு. தோத்துருவோமா ஜெயிச்சிருவோமா வேற தெரியலையே. நம்ம விராட் கோலி இருக்க வரைக்கும் நம்ம ஏன் தோக்க போறோம்?
ஓல், இன்னும் டைனிங் டேபிளுக்கு போலையா? போங்க, வரேன்.
அப்பா போறேன். நான் இருக்கும்போது தான் வந்து அப்பா ரிமோட் எடுப்பாங்க, பிரியா இருக்கும்போது தான் வந்து ரிமோட் வாங்க மாட்டாங்க.
சாப்பிடுங்க மக்களே.
ஆட்டுப்பா. நீங்க சாப்பிடலையாப்பா?
நான் ஹோட்டல்லே போயிட்டு சாப்பிட்டு வரட்டேன் மக்களே.
இங்க வா நீ இங்க உன்னாதான் தேடிட்டு இருந்தேன். இப்ப நீ அங்கதான் வரலான்னு இருந்தேன் நான். 1:30க்கு உன்னை வர சொன்னா 2:15க்கு வந்திருக்க. டைம் என்ன ஆகுது? சாப்பாடு இன்னும் சமைச்சு வைக்கல. வேலைக்காரமா பாத்துக்கோங்க, வேலைக்காரமா பாத்துக்கோங்க, எல்லாத்தையும் வேலைக்காரமா நம்மள விட்டேன்.
எங்க நான் வந்துட்டேங்க. ஏன்னா காயத்ரி தான் என்னை வர விடாம பிடிச்சி வச்சிட்டு இருந்தாங்க. நான் அப்பவே வந்துட்டேன் வெளியே.
அடுத்த டைம்ல இந்த மாதிரி லேட்டா பண்றதுன்னா உன்னை வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டாமா. போங்க, போய் சமைச்சு வச்சுட்டு வா, நான் வெளியே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
எங்க எனக்கும் ரொம்ப டயர்டாக இருக்குங்க. எனக்கும் சேர்த்து பார்சல் பண்ணி பொரோட்டா வாங்கிட்டு வாங்குங்க ப்ளீஸ்.
வெளியே போகும்போது மட்டும் டயர்டா தெரியாது. போங்க, வேண்டாம் வரேன்.